வணக்கம். நடிகர் சிவகுமார் அவர்கள் நடித்த திரைப்படங்களின் பெயர்களை இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்பாக மிக சுருக்கமாக நடிகர் சிவகுமார் அவர்கள் எப்படி இந்த திரை உலகிற்குள் வந்தார்கள் என்பதை பார்த்துவிடலாம். நடிகர் சிவகுமார் அவர்கள் பள்ளி கல்லூரி படிப்பை கோயம்புத்தூரில் தான் முடித்தார்கள். ஓவியத்தின் மீது இருந்த மிகப்பெரிய தாக்கத்தால் சினிமா சம்பந்தப்பட்ட சினிமா தொடர்புடைய ஓவியங்களை வரைந்து கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் சிவகுமார் அவர்களுக்கு நடிப்பின் மீதும் ஒரு ஆர்வம் வர முதன் முதலாக AVM தயாரித்த காக்கும் கரங்கள் என்ற திரைப்படத்தில் நடிப்பதற்காக நடிகர் சிவகுமார் அவர்கள் தேர்வு செய்யப்படுகின்றார்கள். ஆனால் நடிகர் சிவகுமார் அவர்களுடைய தாய் தந்தை அவருக்கு வைத்த பெயர் பழனிசாமி. இந்த பழனிசாமி என்ற பெயரை மாற்ற வேண்டும் என்று AVM சரவணனும் AVM Meiyappa Chettiar அவர்களும் முடிவு செய்ய நடிகர் சிவகுமார் அவர்கள் ஒரு நிபந்தனையை விதிக்கின்றார். நீங்கள் எந்த பெயரை வேண்டுமானாலும் வையுங்கள், அது முருகன் சார்ந்த ஒரு பெயராக இருக்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய தந்தை முருகனை நினைத்துதான் எனக்கு இந்த பெயரை வைத்தார் என்று சொல்ல AVM Saravanan அவர்கள் சிவகுமார் என்று முருகனின் இன்னொரு பெயரை வைக்கின்றார்கள். அதை சிவகுமார் அவர்கள் மனதார ஏற்றுக்கொள்கின்றார். சிவகுமார் அவர்கள் அப்படி AVM நிறுவனத்தின் முதல் படமான 1965இல் வந்த காக்கும் கரங்கள் என்ற திரைப்படத்தில் நடிக்க தொடங்கி அதனைத் தொடர்ந்து மோட்டார் சுந்தரம்பிள்ளை, தாயே உனக்காக, சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, காவல்காரன், கண்கண்ட தெய்வம், பணமா பாசமா, திருமால் பெருமை, பால் மனம், ஜீவனாம்சம், உயர்ந்த மனிதன், காவல் தெய்வம், கன்னிப்பெண், அன்னையும் பிதாவும், விளையாட்டு பிள்ளை, எதிரொலி, கஸ்தூரி திலகம், திருமலை தென்குமரி, நவக்கிரகம், திருமகள், கண்காட்சி, தேரோட்டம், மூன்று தெய்வங்கள், அன்னை வேளாங்கண்ணி, பாபு, அகத்தியர், சக்திலீலை, இதயவீணை, அன்னை அபிராமி, தெய்வம், கங்கா கௌரி, அரங்கேற்றம், பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், சண்முகப்பிரியா, பொண்ணுக்கு தங்க மனசு, சொந்தம், திருமலை தெய்வம், கட்டிலா தொட்டிலா, காரைக்கால் அம்மையார், பெண்ணை நம்புங்கள், சொல்லத்தான் நினைக்கிறேன், திருமாங்கல்யம், டைகர் தாத்தாச்சாரி, மாணிக்க தொட்டில், சிசு பாலன், கண்மணி ராஜா, தீர்க்க சுமங்கலி, வெள்ளிக்கிழமை விரதம், குமஸ்தாவின் மகள், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு, பாத பூஜை, எங்கம்மா சபதம், தாய்ப்பாசம், பணத்துக்காக, எங்க பாட்டன் சொத்து, புது வெள்ளம், தேன் சிந்துதே வானம், யாருக்கும் வெட்கமில்லை, மேல்நாட்டு மருமகள், தங்கத்திலே வைரம், உறவு சொல்ல ஒருவன், இப்படியும் ஒரு பெண், ஆண்பிள்ளை சிங்கம், பட்டிக்காட்டு ராஜா, உங்களில் ஒருத்தி, கிரகப்பிரவேசம், அன்னக்கிளி, மதன மாளிகை, சந்ததி, உறவாடும் நெஞ்சம், பத்ரகாளி, எதற்கும் துணிந்தவன், சொன்னதை செய்வேன், பெண்ணை சொல்லி குற்றமில்லை, பெருமைக்குரியவள், கவிக்குயில், சொர்க்கம் நரகம், துணையிருப்பாள் மீனாட்சி, புவனா ஒரு கேள்விக்குறி, ஸ்ரீ கிருஷ்ணலீலா, ஆட்டுக்கார அலமேலு, துர்கா தேவி, சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, ராதைக்கேற்ற கண்ணன், மாரியம்மன் திருவிழா, கை பிடித்தவள், சிட்டுக்குருவி, கண்ணாமூச்சி, கண்ணன் ஒரு கைக்குழந்தை, மச்சான பார்த்தீங்களா, அதைவிட ரகசியம், என்னடி மீனாட்சி, கடவுள் அமைத்த மேடை, ரோசாப்பு ரவுக்கைக்காரி, யாருக்கு யார் காவல், பூந்தளிர், தேவதை, முதல் இரவு, ஏணிப்படிகள், ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது, குருவிக்கூடு, காதல் கிளிகள், அவன் அவள் அது, சாமந்திப்பூ, வண்டி சக்கரம், ராமன் பரசுராமன், துணிவே தோழன், கோடீஸ்வரன் மகள், ஆணிவேர், நெல்லிக்கனி, நெருப்பிலே பூத்த மலர், அன்று முதல் இன்று வரை, ஆனந்த ராகம், ஆயிரம் முத்தங்கள், துணைவி, தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தாய் மூகாம்பிகை, நிஜங்கள், அக்கினி சாட்சி, நம்பினால் நம்புங்கள், உறங்காத நினைவுகள், சாட்டை இல்லாத பம்பரம், தம்பதிகள், வீட்டில் ராமன் வெளியில கிருஷ்ணன், சஷ்டி விரதம், இன்று நீ நாளை நான், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், தங்கைக்கு ஒரு கீதம், குவா குவா வாத்துக்கள், அம்மா இருக்கா, நான் பாடும் பாடல், நிலவு சுடுவதில்லை, உன்னை நான் சந்தித்தேன், புதுயுகம், பௌர்ணமி அலைகள், சுகமான ராகங்கள், கற்பூர தீபம், பிரேம பாசம், சிந்து பைரவி, மீண்டும் பராசக்தி, ஜீவநதி, கண்மணியே பேசு, கண்ண துறக்கணும் சாமி, யாரோ எழுதிய கவிதை, இசைப்பாடும் தென்றல், மனிதனின் மறுபக்கம், உனக்காகவே வாழ்கிறேன், பன்னீர் நதிகள், இனி ஒரு சுதந்திரம், சின்ன குயில் பாடுது, பூவும் புயலும், ஒருவர் வாழும் ஆலயம், பாசப்பறவைகள், இல்லம், பாடாத தேனீக்கள், பகலில் பௌர்ணமி, உறுதிமொழி, நீ சிரித்தால் தீபாவளி, நியாயங்கள் ஜெயிக்கட்டும், மறுபக்கம், மனித ஜாதி, பிள்ளை பாசம், சார் I love you, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, ஒன்னாயிருக்க கத்துக்கணும், தசரதன், பொன்னுமணி, பிறந்த வீடா புகுந்த வீடா, சிறகடிக்க ஆசை, வீட்டைப்பாரு நாட்டைப்பாரு, வாட்சிமேன் வடிவேலு, மேட்டுப்பட்டி மிராசு, பசும்பொன், தேவா, டியர்சன் மருது, நாட்டுப்புற பாட்டு, ராமன் அப்துல்லா, காதலுக்கு மரியாதை, உன்னை தேடி, கும்மி பாட்டு, மலபார் போலீஸ், மறவாத கண்மணியே, சேது, கண்ணுபட போகுதையா, உயிரிலே கலந்தது, இளையவன், 2001ஆம் ஆண்டு வந்த பூவெல்லாம் உன் வாசம். நடிகர் சிவகுமார் அவர்கள் ஒரு சாந்தமான முகத்திற்கு சொந்தக்காரர். நடிகர் சிவகுமார் அவர்கள் திரையுலகில் எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாத ஒரு நடிகர் என்றால் உண்மையில் ஆச்சரியப்படக்கூடிய ஒருத்தர் தான். ஏனென்றால் ஏதாவது ஒரு வழியில் ஒரு நடிகரோ ஒரு தொழில்நுட்ப கலைஞரோ ஒரு பழக்கத்திற்கு தன்னை அறியாமலே வீழ்ந்து விடுவது வழக்கம். ஆனால் நடிகர் சிவகுமார் அவர்கள் ஆகச்சிறந்த மனிதர், ஆகச்சிறந்த பேச்சாளர், ஆகச்சிறந்த சொற்பொழிவாளர். திருக்குறளாகட்டும், ராமாயணமாகட்டும், மகாபாரதமாகட்டும், எதையும் எந்த இடத்திலும் பேசக்கூடிய ஆற்றல் நடிகர் சிவகுமார் அவர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் நடிகர் சிவகுமார் அவர்கள் ஏவிஎம் நிறுவனம் தனக்கான ஒரு வாய்ப்பை வழங்கியதால் தன்னுடைய மகன் நடிகர் சூர்யா அவர்களுக்கு வைத்த பெயர் சரவணன். எதையும் மறக்காத ஒரு மனிதர் என்றால் அது நிச்சயம் நடிகர் சிவகுமார் அவர்கள்தான்.